உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் 6 அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக நேற்று 3 மணி நேரத்திற்கு மேலாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் முறைப்பாட்டாளரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றது. ஊழல் மற்றும் கழிவுகளுக்கு எதிரான குடிமை சக்தி அமைப்பின் தலைவர் ஜமுனகமந்த துசார தற்போதைய அரசாங்கத்தின் 5 அமைச்சரவை அமைச்சர்களும் ஒரு பிரதி அமைச்சரும் எவ்வாறு சொத்துக்களை ஈட்டினார்கள் என்பது குறித்த விசாரணை நடத்தக்கோரி தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. அமைச்சரவை அமைச்சர்களான பிமல் ரட்நாயக்க, வசந்த சமரசிங்க, குமார ஜெயக்கொடி, சுனில் ஹெந்துனத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சின் சுனில் வட்டகல ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் பெறப்பட்டது குறித்து விசாரணை நடத்துமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. முறைப்பாடு தொடர்பான அழைப்பாணைக்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் ஜமுனிகமந்த துசார கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் கூறியதாவது: இந்த முறைப்பாடு குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணையம் சுயாதீன விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகிறேன். இந்த அமைச்சர்களிடமிருந்து இது தொடர்பாக வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்றும் நான் நம்புகிறேன். அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக முன்னரே வெளியிடப்பட்ட அறிக்கைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்தாமல் செயற்படுவது அவர்களின் கடமையாகும். ஊழல் தடுப்புச் சட்டத்தின்படி சொத்துக்கள் எவ்வாறு பெறப்பட்டன, அவர்கள் கூறிய தகவல்கள் உண்மையா, எதிர்காலத்தில் அவர்கள் தங்கள் சொத்துக்களை மோசடியாக காட்டி மேலும் முறைகேடான லாபம் ஈட்ட தூண்டுவார்களா என்பதில் சந்தேகம் உள்ளது என்றும் கூறினார். இலங்கையில் சூதாட்ட விடுதிகள் மற்றும் பந்தய வியாபாரங்களுக்கான அதிரடி மாற்றங்கள் இடம்பெறவுள்ளன. வரிகளில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தினூடாக மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்படி சூதாட்ட விடுதிகளுக்குள் நுழைவதற்கான நுழைவு கட்டணம் இதுவரை 50 அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட நிலையில் தற்போது 100 அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை பிரஜைகள் எவரேனும் சூதாட்ட விடுதிக்குள் நுழையும் போது குறித்த நிறுவனத்தினர் தலா $100 அல்லது அதற்கு சமமான வெளிநாட்டு நாணயம் அல்லது இலங்கை ரூபாவை நுழைவு கட்டணமாக அறவிட வேண்டும். பந்தய மற்றும் சூதாட்ட வியாபாரங்களில் ஈடுபடும் நிறுவனங்கள் செலுத்தி வந்த 15% வரி தற்போது 18% அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாதாந்தம் 1 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மொத்த வருமானத்தை ஈட்டும் பந்தய முகவர்கள் மற்றும் சூதாட்ட நிறுவனங்களுக்கு இந்த புதிய 18% வரி வீதம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி முறைமைக்கமைவாக செயற்படுமாறு அனைத்து சூதாட்ட விடுதி உரிமையாளர்களுக்கும் பந்தய வியாபார நிறுவனங்களுக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.